கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியாயிருப்பார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு வாழ்கிற இந்த உலகத்தில் அநேகர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? சமாதானம்தான். பணம் இருந்தாலும் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, ஆனால் சமாதானம் இருந்தால் போதும் என்று தான் அநேகர் வாஞ்சிக்கிறார்கள். ஏனென்றால் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சமாதான குலைச்சல்கள் காணப்படுகிறது. கணவன் மனைவிக்குள் ஒரு சமாதானம் இல்லை. புது தம்பதியாயிருந்தாலும் அதில் எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், சமாதானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோடி கோடியாய் பணம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் சமாதானம் இல்லை. அப்படிப்பட்ட அநேகருடைய முடிவுதான் தற்கொலையாயிருக்கிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் சமாதானம் இல்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ? நான் பணத்தையோ பொருளையோ கேட்கவில்லையே, ஒரு சமாதானம் இருந்தால் போதும், நிம்மதியாய் வாழ்ந்தால் போதும் என்று தானே எதிர்பார்க்கிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, மிகுந்த சமாதானத்தை உனக்கு கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியாக்க ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கும் அவர் அதைத்தான் உனக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற உனக்கு நான் மிகுந்த சமாதானத்தை கொடுக்க போகிறேன், அதனால் நீ மன மகிழ்ச்சியாய் இருக்க போகிறாய். உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, என்ன வந்தாலும் எது நடந்தாலும் ஒரு மிகுந்த சமாதானம் உனக்கு காணப்பட போகிறது. அதைத்தான் நான் உனக்கு இன்றைக்கு ஆசிர்வாதமாய் கொடுக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் மிகுந்த பொறுமையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நாம் பொறுமையுள்ளவர்களாய் இருக்கும் போது, நாம் எல்லாரையும் அனுசரித்து போகிறவர்களாய் இருக்கும் போது பூமியை சுதந்தரித்துக் கொள்வோமா? அது மாத்திரமல்ல, மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய முன்னோரான காந்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். நம் இந்திய தேசம் ஆங்கிலேயரிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கும் போது சண்டையிட்டு ஜெயிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. மாறாக அமைதியான முறையில் பொறுமையோடே சில காரியத்தை செய்தார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்றைக்கு நாம் நிம்மதியாய் இருக்கிறோம், சமாதானம் காணப்படுகிறது, நாம் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறோம். அன்றைக்கு அவருடைய பொறுமை தான் நம் இந்திய தேசத்தில் சுதந்திரத்தை உண்டாக்கி தந்தது, சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. தேவ ஜனமே, இந்த வார்த்தை எவ்வளவு உண்மையானது என்பதை நமக்கு முன்பு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்களும் கூட அப்படி பொறுமை உள்ளவர்களாய் இருக்கும் போது, அதாவது எதுவும் நடக்கவில்லை, எல்லாரும் உங்களை அன்பாய் பார்த்து கொள்ளும் போது இருக்கிற பொறுமையை நான் சொல்லவில்லை. மாறாக அன்றைக்கு எப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு செய்யாத தவறுக்காய் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது ஏளன பேச்சுக்கள், இவர் கிறிஸ்து தானே, இவரே காப்பாற்றிக் கொள்ளட்டும் என்று எத்தனையோ ஏளன பேச்சுக்கள். அப்படி இருந்தும் அவர் செய்யாத குற்றத்திற்காக சிலுவையில் அறையப்பட்ட போதும் கூட அதை பொறுமையோடு சகித்தாரே. ஆகவேதான் பிதா அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் பொறுமையாயிருங்கள். செய்யாத தவறுக்காக குற்றம் சாட்டப்படுகிறீர்களோ பரவாயில்லை, பொறுமையாயிருங்கள். ஆண்டவர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்காக பேசுவார். நான் எதுவும் செய்யவில்லையே ஏன் என்று அழுவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே என் சார்பில் நீர் இருந்து எனக்காக வழக்காடும் என்று செபியுங்கள். சில நேரத்தில் உங்களுடைய பொறுமை அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தும். ஆகவே இந்த நாளில் பொறுமையாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், சாந்த குணமாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் இருக்கும்போது பூமியை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். அது மாத்திரமல்ல, மிகுந்த சமாதானத்தினால் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள். தெய்வ ஜனமே, இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம். நீங்கள் விரும்புகிற பொருள், கார் எது வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம். ஆனால் சமாதானம் வேண்டுமென்றால் ஆண்டவரிடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. அதற்கு அவர் எதிர்பார்க்கிற காரியம், நீங்கள் பொறுமையுள்ளவர்களாய் இருந்தால் போதும், சாந்த குணமுள்ளவர்களாய் இருந்தால் போதும். ஆகவே இந்த நாளிலிருந்து பொறுமையை காத்துக்கொள்ள முயற்சி செய்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.